நடிகர் prabhas, கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், டிஷா பட்டானி உள்ளிட்ட நடிகர்கள் இணைந்து நடித்துள்ள kalki two eight nine eight A D படம் கடந்த மாதத்தில் ரிலீஸ் ஆகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்துள்ளது. கலவையான விமர்சனங்களை பெற்றுள்ள போதிலும் இரண்டு வாரங்களிலேயே படம் ஆயிரம் கோடி ரூபாய் கிளப்பில் இணைந்துள்ளது. தொடர்ந்து அடுத்தடுத்த காட்சிகள் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி வருகின்றது. அறுநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் மிகவும் பிரம்மாண்டமாக சிறப்பான விஎஃப்எக்ஸ் காட்சிகளோடு எடுக்கப்பட்ட கல்கி படத்தின் வெற்றியை படக்குழுவினர் தற்போது கொண்டாடி வருகின்றார்கள். இதையொட்டி நடிகர் prabhas வெளியிட்டுள்ள நன்றி வீடியோவை வைஜெயந்தி மூவிஸ் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்துள்ளது. படத்தின் மிகப்பெரிய பலமாக நடிகர் அமிதாப் பச்சன் அமைந்துள்ளார். prabhas, Kamal Haasan, Deepika Padukone ஆகியோருக்கும் படத்தில் சிறப்பான கேரக்டர்கள் அமைந்துள்ளன. சயின்ஸ் ஃபிக்ஷன் மற்றும் இதிகாச கதைகளத்தில் உருவாகியுள்ள இந்த படத்தில் கமல்ஹாசன் வில்லனாக இருந்த போதிலும் சில நிமிடங்களே அவரது கேரக்டர் இந்த படத்தில் அமைந்துள்ளது. இரண்டாவது பார்ட்டில்தான் தனக்கு வேலை அதிகம் என்று கமல்ஹாசனே தனது சமீபத்திய பேட்டியில் தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த படத்திற்காக இயக்குனர் நாக் அஸ்வின் மிகப்பெரிய மெனக்கடலை கொடுத்துள்ளார். கல்கி படத்தின் ஒவ்வொரு விஷயத்தையும் நாக் அஸ்வின் தேர்ந்தெடுத்த கவனத்தோடு செயல்படுத்தியுள்ளது படத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த படத்தின் அடுத்த பாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வெளியாகும் என்று கூறப்பட்டுள்ள நிலையில் இந்த படத்தின் ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் வெற்றியை தற்போது படக்குழுவினர் கொண்டாடி வருகின்றார்கள். இதன் ஒரு பகுதியாக படத்தின் நாயகன் prabhas தன்னுடைய நன்றியை ஒரு வீடியோ மூலம் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோவை தற்போது தயாரிப்பு நிறுவனமான வைஜெயந்தி மூவிஸ் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. இந்த வீடியோவில் படத்தின் இயக்குனர் நாக் அஸ்வின் மற்றும் அவரது ஐந்து வருட உழைப்பை prabhas பாராட்டி பேசியுள்ளார். மேலும் ரசிகர்களுக்கு அவர்களின் அன்பிற்கு நன்றி தெரிவித்துள்ளார். படத்தின் வெற்றிக்கும் நன்றி தெரிவித்துள்ள prabhas படத்தின் வெற்றிக்கும் நன்றி தெரிவித்துள்ள prabhas ரசிகர்கள் இல்லாவிட்டால் தான் ஜீரோ என்று கூறியுள்ளார். இந்த படத்தின் பிரம்மாண்டத்திற்கு காரணமான தயாரிப்பாளர்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த படத்தை காட்டிலும் இதன் இரண்டாவது பாகம் மேலும் பிரம்மாண்டமாக உருவாக உள்ளது குறித்தும் prabhas உற்சாகமாக தெரிவித்திருக்கின்றார். இந்த வீடியோவில் படத்தின் மேக்கிங் காட்சிகளும் இணைக்கப்பட்டுள்ளன.